முஸ்லிம் பாடசாலைகளினுடைய கல்வி நிலை வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு யார் பொறுப்பு கூறுவது அன்புக்குரியவர்களே? இதற்கு யார் பொறுப்பு கூறுவது? முதலாவது பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் மிக கூடுதலான கரிசனை எடுக்க வேண்டும். நான் கடந்த வாரம் இந்த நாட்டினுடைய புலமை பரிசில் பரீட்சை நடைபெற்று முடிந்தது. அந்த நேரம் மாணவர்களுடைய மாணவிகளுடைய ரியாக்ஷன், அவர்களுடைய பிரதிபலிப்புகளை முகநூட்களிலும் ஏனைய சமூக வலைத்தளங்களிலும் செய்திகளிலும் பார்த்த பொழுது இந்த ஒரு முக்கியத்துவம் புலமை பரிசில் பரீட்சைக்கு பெற்றோர்கள் கொடுக்கிற ஒரு முக்கியத்துவம், அதற்காக நோன்பு நோக்கிற பெற்றோர்கள், அதற்காக தஹஜ்ஜத்தில் எழுகிற பெற்றோர்கள், அதற்காக சுபகு தொழுகைக்கு நிர்பந்தித்து பிள்ளைகளை தஹஜ்ஜத்துடைய நேரம் எழுப்பி படிக்க வைக்கிற பெற்றோர்கள், அதே ஒரு முயற்சியை எங்களுடைய பிள்ளைகளின் சாதாரண தர பரீட்சையிலும் உயர்தர பரீட்சையிலும் எடுப்பார்களாக இருந்தால் இந்த நாட்டில் கல்வித்துறையில் ஈமானிய சமுதாயம் உயர்ந்த நிலையில் இருக்கும் என்ற ஒரு செய்தியை தெளிவாக சொல்ல முடியும். அன்புக்குரியவர்களே, ஒரு கட்டத்தில் பிரைமரி செக்ஷனிலே கொடுக்கிற அந்த முக்கியத்துவத்தை செகண்டரி என்று வருகிற பொழுது ஈமானிய சமுதாயம் அப்படியே விட்டு விடுகிறார்கள். குறிப்பாக பெரும்பாலும் எல்லோரிடத்தில் இருந்தாலும் நான் இங்கு எங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். விட்டு விடுகிறார்கள். பிள்ளைகள் எப்படியாவது வளரட்டும், ஏதாவது படிக்கட்டும் என்கிற நிலை. அவர்கள் ஓயலேல் என்று வருகிற பொழுது அவர்களுக்கான எந்த ஒரு கவன ஈர்ப்பும் பெற்றோர்களிடத்தில் கிடையாது, விதிவிலக்காக இருக்கிற சில பெற்றோர்களை தவிர. பரீட்சை நாட்கள் நெருங்குகிற பொழுது மட்டும்தான் சில பெற்றோர்கள் அதை பற்றி, பிள்ளைகளை பற்றி கவலைப்படுகிறார்கள், பிள்ளைகளுடைய படிப்பை பற்றி யோசிக்கிறார்கள். அதற்கு முன்னர் பிள்ளை எங்கு போகிறான், யாரோடு போகிறான், எத்தனை மணிக்கு வருகிறான், எத்தனை மணிக்கு தூங்குகிறான், என்ன செய்கிறான் என்கிற எந்த ஒரு கவனமும் பெற்றோர்களுக்கு கிடையாது. சில நேரம் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் பயப்படுகிறார்கள், பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் பயப்படுகிறார்கள். கேட்டால் வீட்டில் பிரச்சனை வரும், தந்தைக்கு பயம். அன்புக்குரிய தந்தைமார்களே, தெளிவாக சொல்லுகிறோம், இந்த பயம் இருக்கிறதே, இந்த உலகத்தில் உங்களால் பெற்றெடுக்கப்பட்ட, உங்களால் ஊட்டி வளர்க்கப்பட்ட உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால், இந்த பிள்ளையை அமானிதமாக உங்களுடைய தலையில் சுமத்திய அல்லாஹ் நாளை மறுமையில் உங்களிடத்தில் இதை பற்றி கேட்பானே, ஏன் இந்த பிள்ளையை கவனிக்கவில்லை என்று கேட்பானே, இந்த பிள்ளையினுடைய கல்வியை ஏன் பார்க்கவில்லை என்று கேட்பானே, இந்த பிள்ளையினுடைய ஒழுக்கத்தை ஏன் பார்க்கவில்லை என்று கேட்பானே. அந்த ரப்பை பற்றிய பயம் இல்லையா? அந்த ரப்பை பற்றிய பயம் இல்லையா? சாதாரணமாக உங்களை விட பல வருடங்கள் இளமையான ஒரு பிள்ளைக்கு, உங்களுடைய பிள்ளைக்கு பயப்படுகிறீர்களே, ரப்பு உங்களுக்கு எல்லாவற்றையும் தந்த அல்லாஹ் இந்த அமானிதத்தையும் தந்திருக்கிறானே, இந்த அமானிதத்தை பற்றி நாம் கேட்கப்படுவோம். அன்புக்குரியவர்களே, இன்று எங்களுடைய பிரதேசங்கள் மாணவர்களுடைய சில கல்வி விஷயங்களை அல்லது சில பொழுதுபோக்குகளை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக சில ஏற்பாடுகளை செய்கிறார்கள். நல்ல விஷயம். விளையாட்டரங்குகள், ஏனைய கலை நிகழ்ச்சிகள், ஏனைய விஷயங்கள் என்று சொல்லி சில ஏற்பாடுகள் நடக்கின்றன. அன்புக்குரியவர்களே, இவைகளெல்லாம் வரையறைகளோடு தான் செய்யப்படுகின்றனவா? சில பிரதேசங்களில் உள்ளக விளையாட்டரங்குகள் அமைத்திருக்கிறார்கள். அங்கு போகிற பிள்ளைகள் இரவு 12 1 மணி வரைக்கும், சிலர்கள் சுபகுடைய தாஜ்யத்துடைய நேரம் பின்னிரவு வரைக்கும் அந்த இடங்களிலே நேரங்களை கழிக்கிறார்கள். காலையிலே பாடசாலைக்கு போக வேண்டிய பிள்ளை வந்தால் வகுப்புகளிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், வகுப்புகளிலே பாடங்களை கவனிக்காமல் இருக்கிறார்கள். கெட்ட நண்பர்களோடு சேர்ந்து இரவு பின்னிரவு வேளைகளிலே வீதிகளிலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு முஸ்லிம் சமுதாயத்தின் அங்கத்தவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு பிரச்சாரம், வாலிபர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த பாவனைக்கு பின்னால் போகிறவர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயங்கள் மிக வேகமாக மிக அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அன்புக்குரிய பெற்றோர்களே, இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? என்னுடைய பிள்ளை ஒரு 10 மணிக்காவது 9 மணிக்காவது வீட்டுக்கு வந்தாக வேண்டும் என்று ஒரு சட்டத்தினை போட்டு அந்த பிள்ளையை வழிப்படுத்த முடியாத பெற்றோர்கள் உங்களுடைய பெற்றோரியம் என்று சொல்லுகிற அந்த பதவிக்கு என்ன அருகதையோடு இருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் அல்லாஹுவை முன்னிறுத்தி சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுவை முன்னிறுத்தி சிந்தித்து பாருங்கள்.